டிட்வா புயல் இன்று நள்ளிரவு முதல் வடதமிழகத்தின் கடலோர பகுதிகளை ஒட்டி நகரும் என வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் நாளை அதி கனமழைக்கு வாய்ப்பு. சென்னைக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுப்பு. டிட்வா புயல் காரணமாக சென்னை வானூர்தி நிலையத்தில் நாளை 54 வானூர்தி சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. இலங்கையில் டிட்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை பேரிடரை எதிர்கொள்ள அவசரகால நிலையை பிறப்பித்தது அந்நாட்டு அரசு. டெல்லி செங்கோட்டையில் யுனெஸ்கோ பாரம்பரிய கூட்டம் நடைபெறவுள்ளதால் டிசம்பர் 5 முதல் 14ஆம் தேதி வரை பொதுமக்களுக்கு தடை. விபத்து வழக்குகளில் இழப்பீடு பெறுவது குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த சட்டப்பணிகள் ஆணையக்குழுவுக்கு உயர்நீதிமன்றம் ஆணை. தேனி மாவட்டம் சிந்தலச்சேரியில் நடைபெற்ற கலை இலக்கிய போட்டிகளில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. மதுரை மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடு உயர்வு. ஒரு கிலோ மல்லிகை 4000 முதல் 5000 ரூபாய் வரை விற்பனை. விடுமுறை நாளையொட்டி குற்றாலத்தில் அலைமோதும் கூட்டம். சீராக கொட்டும் அருவிகளில் நீராடி சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் உற்சாகம். சிவகங்கையில் 15 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞருக்கு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது போக்சோ நீதிமன்றம்.